இந்த உலகத்திலேயே மிக ஆபத்தான பறவை எதுன்னு கேட்டால் நம்ம கழுகுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் இந்த உலகத்திலேயே மிக ஆபத்தான பறவைன்னு அழைக்கப்படுவது இந்த கேசவரி பறவைகள் தான். இந்த பறவை எந்த அளவுக்கு மிக ஆபத்தானதுன்னா இதோட ஒரே ஒரு கிக்கால மனிதனோட உயிர் அந்த ஸ்பாட்லயே போயிடுமா. அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்துல அதிகமான மனிதர்களை கொன்ற பறவையும் இதுதான். இதனாலதான் இந்த கேசவரி பறவைகளுக்கு வேர்ல்டு மோஸ்ட் டேஞ்சரஸ் பேர்ட்னு கின்னஸ் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்டும் கொடுத்துருக்காங்க. இந்த கேசவரி பறவைகள் டைனோசரோட வம்சாவளின்னு சொல்றாங்க. இந்த உலகத்திலேயே செகண்ட் ஹெவியஸ்ட் பேர்ட்னு அழைக்கப்படுறதும் இந்த கேசவரி பறவைகள் தான். இதுங்க மேக்சிமம் 85 கிலோ எடையும் 5.7 அடி உயரமும் இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு மனிதனோட ஹைட் இருக்குமா. இந்த பறவைகள் சவுத் ஈஸ்ட் ஏசியா காடுகள்லையும் ஆஸ்திரேலியா காடுகள்லையும் தான் அதிகமாக காணப்படுதாம்.